அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இக்காணொலி மூலம் முதல் பயண தொடக்கத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் மஹ்ஷரில் மனிதனுடைய நிலவரம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதூன். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கையிசு மன் தான் நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜிஸு மன் அத்பா நஃப்ஸஹு ஹவாஹா வதமன்னா அலல்லாஹ். ரவாஹு திர்மிதி வகமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பினருமே அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அந்த உலகத்தில் மனிதனை படைத்து மனிதனை மறுமைக்காக வேண்டி படைத்திருக்கிறான். உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களும் மனிதனுக்காக படைக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் படைக்கப்பட்ட நாங்கள் மனிதர்களாகிய நாங்கள் மறுமைக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். மஹ்ஷருடைய மைதானம் என்பது நானும் நீங்களும் நினைத்து விட மாதிரி உலகத்தில் உலகத்தில் சேகரிக்கிற, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மைதானங்கள் மஜ்லிஸுகள் போன்று அல்ல. அல்லாஹு சாலா கயாமத்துடைய நாளில் வர இருக்கிறான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லுது, அல்லாஹு சாலா எங்களுக்கு முன்னால் வர இருக்கிறான். எந்த படைப்பினத்துக்கு முன்னாலேயும் படைப்பாளன் வருவதற்கு முன்னாலே எந்தவருடைய யாருடைய ஊசாட்டம் யாருடைய உதவியும் இல்லாமல் அல்லாஹு சாலா தனிமையிலிருந்து தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஜிப்ராயில் அலைஹி வஸலாம் தொடக்கம் முழு மலக்குமார்களும் எவ்வாறு நாங்கள் தொழுகைக்காக அணிவகுத்து நிற்போமோ அதே மாதிரி அந்த கயாமத்துடைய நாளில் அணிவகுத்து சஃப்பு சஃப்புகளாக நிற்பார்கள். அம்மாமன் ஊத்திய கிதாபு பியமீனிஹி. அல்லாஹுடைய குர்ஆன் வாதா செய்து யாருடைய கரத்தில் வலது கரத்தில் தன்னுடைய ஏடு கொடுக்கப்படுமோ, அல்லாஹுடைய குர்ஆன் இன்னும் குர்ஆன் பயான் செல்லும் பொழுது சொல்லக்கொண்டு சொல் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்ன எவ்வாறென்றால், அல்சம்நாஹு தாயிரஹு ஃபி உனுகிஹி. கயாமத்துடைய நாளில் தன்னுடைய கழுத்தில், தன்னுடைய மனிதனுடைய கழுத்தில் அந்த ஏடு கொழுவப்படும். அம்மாமன் ஊத்திய கிதாபோ பியமீனிஹி. யாருடைய கரத்தில் வலது கரத்தில் தரப்படுமோ அவன் சொல்லுவான், அம்மாமன் ஊத்திய கிதாபோ பியமீனிஹி, வலது கரத்தில் தரப்பட்டால் வாருங்கள், வாசித்து பாருங்கள், உலகத்தில் நன்மை செய்வதற்கு உனக்கு நேரம் எடுக்கிறீரே, உலகத்தில் சம்பாதிக்கலையா, உலகத்தில் நல்ல விடயத்தை பார்க்கல கேட்கலையா, ஹராத்தை செய்யலையா என்று சொன்னீர்களே, அல்லாஹு தாலா என்னை சந்தோஷப்படுத்தணும் என்பதற்காக வலது கரத்தினுடைய பட்டோலையை தந்திருக்கிறான் என்று குடும்பத்திடத்தில் உறவினரிடத்தில் இரு இருக்கக்கூடிய மக்களிடத்தில் அந்த மனிதன் காட்டியிருக்கிறான். கயாமத்துடைய நாள் மற்ற ஆயத்தில் அல்லாஹ் கூறும்பொழுது அம்மாமன் நூத்திய கிதாபஹு பி ஷிமாலிஹி, யாருடைய கரத்தில் இடது கரத்தில் தரப்படுமோ அந்த நேரத்தில் அந்த மனிதன் தள்ளாடிப்பட்டு கொண்டு கஷ் எனக்கு நடந்த நஷ்டமே, எனக்கு நடந்த கை சேதமே, உலகத்தில் கஷ்டப்படாமல் இருந்திரு இருந்திருக்கிறேன், உலகத்தில் நன்மை செய்யாமல் இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு இவ்வாறு பாக்கியத்தை தரலையே. அம்மாமன் நூத்திய கிதாபோ பி ஷிமாலிஹி, மனிதன் மனிதன் கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு மனிதரிடத்தில் உதவி தேடுவான். அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லுது, கயாமத்துடைய நாளில் அல்லாஹு சாலாவுக்கு அல்லாஹு சாலாவை தவிர வேற யாருக்கும் உதவி செய்ய முடியாது, யாருக்கும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. உலகத்துடைய நாள் உலகத்துடைய வாழ்க்கையில் மனிதனுக்காக மனிதன் நிறைய உதவி செய்வான். குடும்பத்துக்காக உதவி செய்யப்படும், குடும்பத்துக்காக, உறவினருக்காக, பெற்றோர்களுக்காக உதவி செய்யப்பட்டாலும் கயாமத்துடைய நாளில் அல்லாஹுக்கு முன்னால யாருக்கும் யாரும் நடிக்க முடியாது, யாருக்கும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அந்த கயாமத்துடைய நாளில் அந்த கயாமத்துடைய நாள் இருக்கிறது அல்லவா, அதுவும் மிகவும் பயங்கரமான நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. படைப்பினங்களுக்கு முன்னால அதிகமான படைப்பினங்கள் எனக்கு என்ன நடக்குமோ, எனக்கு வலது கையிலேயோ அல்லது இடது கையோ கிடைக்குமோ கிடைக்காதோ என்று மனிதன் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மலக்குகள் எல்லாம் அணிவகுத்து நிற்பார்கள். எனக்கு என்ன நடக்குமோ, மலக்குகளும் தடமாறிக் கொண்டிருப்பார்கள். அந்த மனிதனுடைய நிலைமையை அல்லாஹு தாலா தான் அறிந்தவனாக இருக்கிறான். உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் உலகத்துடைய அல்லாஹை சந்தோஷப்படுத்தக்கூடிய மக்களாக நானும் நீங்களும் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் உலகத்தில் நபிமார்களை அனுப்பி பரிசுத்தமானவர்களாக ஆக வேண்டும், பரிசுத்தமானவர்களாக நானும் நீங்களும் ஆக வேண்டும் என்பதற்காக முழு மனித முழு மனித சமுதாயத்திலும் பாடுபட்டிருக்கிறார்கள் நபிமார்கள். அதனால என்னையும் உங்களையும் காப்பாற்றக்கூடிய, என்னையும் உங்களையும் துனியா என்னையும் உங்களையும் துனியா விட்டு துனியா விட்டும் பாதுகாக்கக்கூடிய தருணமாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான நிகழ்ச்சிகளை நானும் நீங்களும் செய்து கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்தவர்களே. அதனால் அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் நானும் நீங்களும் சரியான முறைகளை வாழ்ந்து சரியான முஃமின்களாக அடையக்கூடிய சரியான ஈமான்தாரிகளை அடைந்து கலிமாவுடைய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா கயாமத்துடைய நாளில் என்னையும் உங்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலைமையில் அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அனைத்து பாவங்களையும் மன்னித்து கலிமாவுடைய மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. வாஹிர தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.